ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு பிரதமர் மோடி நாளை வருகை தருவதையொட்டி ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் எதிரே ஹெலிபேட் இறங்குதளம் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜயகோபால். விஜயகோபால், இதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன?
நாம் நேரடியாக கண்டு கொண்டிருப்பது, நாம் நின்று கொண்டிருப்பது ஸ்ரீரங்கம் பஞ்சக்கரை சாலையில் உள்ள யாத்ரி நிவாஸ் எதிரே உள்ள கொள்ளிடக்கரை. இந்த கொள்ளிடக்கரையில் பாரத பிரதமர் இறங்குகின்ற தளமானது இங்கு தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த இறங்கு தளத்தை பொறுத்தவரை தற்பொழுது 3 தளங்களாக தயார் செய்யப்பட்டு வருகிறது. காரணம், பிரதமரின் பாதுகாப்பு கருதி ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மட்டுமல்லாமல் 3 ஹெலிகாப்டர்கள் ஒரே நேரத்தில் வந்து இந்த இடத்தில் இறங்கும். அதில் எந்த ஹெலிகாப்டரில் அவர் இருப்பார் என்பது இங்கு வந்த பிறகே தெரியும். ஆகவே பாதுகாப்பு காரணம் கருதி இங்கு 3 ஹெலிபேடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த இறங்கு தளத்தை பொறுத்தவரை பாரத பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு குழு என்று சொல்லக்கூடிய SPG உடைய மேற்பார்வையில் இந்த இடமானது வந்து இருக்கிறது. மேலும் மத்திய துணை ராணுவ படையினர், போலீசார் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு காரணமாக 5 அடுக்கு பாதுகாப்பு இந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. நாம் நேரடியாக பார்க்கலாம். போலீசார் முழுக்க முழுக்க வெளியாட்களை இந்த பகுதியில் யாரும் அனுமதிக்கவில்லை. இந்த ஹெலிபேட் அமைக்கும் பணியானது வெகு தீவிரமாக இருக்கிறது. இந்த பணியானது ஒரு புறம் நடந்து வந்தாலும் மற்றொரு புறத்தில் பாஜகவினர் மிக தீவிரமாக பிரதமரை வரவேற்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதற்கான காட்சிகளையும் நாம்
தீவிரமாக பிரதமரை வரவேற்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதற்கான காட்சிகளையும் நாம் நேரடியாகவே காணலாம். காரணம், இந்த இறங்கு தளத்திலிருந்து இறங்குகின்ற பாரத பிரதமர் மோடி பஞ்சக்கரை சாலை வடக்கு வாசல் வழியாக நேரடியாக ரெங்கா ரெங்கா கோபுரம் சென்றடைகிறார். அங்கு